சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையிலே வந்து ஆடும் முருகா சீரலைவாய் முருகா. என்ன மதில் தின்னமதாய் எப்போதும் வருவாயப்பா, ஏற்றி உன்னை பாடுகின்றேன் ஏரகத்து முருகா முருகா. என்ன மதில் தின்னமதாய் எப்போதும் வருவாயப்பா, ஏற்றி உன்னை பாடுகின்றேன் ஏரகத்து முருகா முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையிலே வந்து ஆடும்.